திருச்சிற்றம்பலம். எந்த செயல்கள் நாம் தொடங்கினாலும் இந்த திருப்பதிகத்தினை ஓதி தொடங்கினால் இனிது நிறைவு பெறும் என்பதும், வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் தீரவும் இந்த திருப்பதிகத்தினை ஓதினாலும் ஓதுவதை கேட்டாலும் நிச்சயமாக பலன் கிடைக்கும் என்பது அருளாளர்களின் அருள்வாக்கு. அந்த நிலையிலே திரு ஆலவாய் என்று அழைக்கப்படுகின்ற மதுரையம்பதியிலே ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த திருப்பதிகம் பண் பழம்பஞ்சுரம், ராகம் சங்கராபரணம், தாளம் ஆதி. வேள்வியை நிந்தனை செய்தோழல் ஆதமில்லி அமனொடு தேரரை வாதில் வென்று அழிக்க திருவுள்ளமே பாதி மாதுடனாய பரமனே ஞாலம் நில் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம்மாதியே ஞாலம் நில் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. வைதிகத்தின் வழி ஒழுகாதவர் கைதவம் உடை காரமன் தேரரை எய்தவாது செய்ய திருவுள்ளமே மைதிகள் தருமாமணி கண்டனே ஞானம் நின் புகழே மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் இம்மாதியே ஞானம் நின் புகழே மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் இம்மாதியே. மறைவழக்கமில்லாதமபாவிகள் பரிதலை கையற்பாயுடுப்பார்களை முறியவாது செய்ய திருவுள்ளமே மறியுலாம் கையில் மாமழுவாளன் ஞானம் புகழ் மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் இம்மாதியே ஞானமில் புகழே மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் இம்மாதியே. அருத்தங்கமாறு ஆயிர நேர்மை கருத்த வாழமன் கையர்கள் தம்மோடம் செருத்தவாது செய்ய திருவுள்ளமே முடித்தவான் மதி கண்ணி முதல்வனே ஞானம் நில் புகழே மிக வேண்டும் ஆலவாயில் உறையும் இம்மாதியே ஞானம் நில் புகழே மிக வேண்டும் ஆலவாயில் உறையும் இம்மாதியே. அந்த நாளர் புரியும் அருமறை சிந்த செய்ய அருகத்திரங்களை சிந்தவாது செய்ய திருவுள்ளமே வெந்தனே தனியும் விகிதனே ஞானனில் புகழே மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் இம்மாதியே ஞானனில் புகழே மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் இம்மாதியே.
வேற்று வேள்வி செய்யும் பொருளை விடு மூட்டு சிந்தை முருட்டமன் கொண்டரே ஓட்டிவாது செய்ய திருவுள்ளமே காட்டில் யானை உரித்தயம் கள்வனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டுந்த ஆலவாயில் உறையும் எம்மாதியே ஞாலம் நின் புகழே மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் எம்மாதியே அழலதோம்பும் அருமறையோத்திரம் விழலதென்னும் அருகத்திரத்திரம் கழலவாது செய்ய திருவுள்ளமே தழலிலங்கு திருவுரு செய்வனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் எம்மாதியே ஞாலம் நின் புகழே மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் எம்மாதியே. நிற்றுமேனியராயினர் மேலுற்ற காற்று கொள்ளவும் நில்ல அமணரை தேற்றிவாது செய்ய திருவுள்ளமே ஆற்றவாளரகர்க்கும் அருளினார் ஞானம் நின் புகழே மிக வேண்டுந்த ஆலவாயில் உறையும் எம்மாதியே ஞானம் நின் புகழே மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் எம்மாதியே. நீலமேனி அமன திறத்தினும் சீலம் வாது செய்ய திரு உள்ளமே மானும் நான் முகனும் கண்வரியதோ கோலமேனியதாகிய குண்டமே ஞானம் நின் புகழே மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் எம்மாதியே ஞானம் நின் புகழே மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் எம்மாதியே. அன்று முப்புறம் செற்ற அழகன் துண்டு பொற்கழல் பேணதருகரே தென்றவாது செய்ய திருவுள்ளமே கண்டு சாக்கியர் காண தலைவனே ஞானம் நின் புகழே மிக வேண்டுந்த ஆலவாயில் உறையும் எம்மாதியே ஞானம் நின் புகழே மிக வேண்டுந்தன் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. கூடல் ஆலவாய் கோணை விடை கொண்டு வாடல் மேனி அமணரை வாட்டிட மாட காழி சம்பந்தன் மதித்தையும் பாடல் வல்லவர் பாக்கிய வாழரே. ஏ. திருச்சிற்றம்பலம்.